இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல ஒரு கொலீக் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது அவங்க சொன்ன ஒரு யூசேஜை நோட் பண்ணேன். அது என்னன்னா, start ரைட். இந்த யூசேஜ்ல அவங்க சொன்ன மெசேஜ் புரிஞ்சாலும் இது கிராமட்டிக்கலி இன்கரெக்ட். இந்த யூசேஜை, அதாவது எழுத ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஸ்டார்ட் ரைட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். எதனாலனா ஸ்டார்ட்டுக்கு அப்புறம் ஒரு ஜெரண்ட் தான் வரணும். எப்படின்னா, ஸ்டார்ட் ஒர்க்கிங், ஸ்டார்ட் ரீடிங் இந்த மாதிரி ஐஎன்ஜி ஃபார்ம்ல தான் வேர்ப் இருக்கணும். அப்படி இல்லனா start to write, start to work, start to read அப்படின்னு இன்ஃபினிட்டிவ் ஃபார்ம்ல இருக்கலாம். சோ அவங்க எப்படி சொல்லியிருக்கணும்னா, ஸ்டார்ட் ரைட்டிங் அல்லது ஸ்டார்ட் டு ரைட். ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணீங்கன்னா உங்க spokenenglish ஃப்ளூயண்டா இருக்கும். இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.